அன்பார்ந்த உயிர் உறவுகளே, உங்க எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Saran Nivas. இயற்கையில சேர்க்கலாம், ஆனா அது வந்து இந்த அமைதியா இருக்கிற இடத்துல புயல் அடிக்கும்ல, அந்த மாதிரி அவங்களெல்லாம் சேர்க்கணும். பூமி இருக்கு, அதுல நம்ம தங்கிட்டு இருக்கோம், மத்ததெல்லாம் ஏன் இருக்குன்ற ஒரு உண்மை புரிதலை. சூரியனை சுத்தி வருதுன்னா இதுங்களுக்கு பவர் இல்லைங்க. அந்த சூரியன்ல காந்த புவியீர்ப்பு விசை இருக்குல்ல, அந்த சூரியன்ல பாத்தீங்கன்னா அந்த காலத்துல என்னங்க மிஷினு, மனுஷனை மனுஷன் யாருன்னு கண்டுபிடிக்கிறது தாங்க வேலையே. அந்த அந்த நட்சத்திரத்தை கவுண்ட் பண்றதுக்காக இருக்கலாம், இல்லைன்னா நம்ம ஆளுங்க மண்ணை கூட கவுண்ட் பண்ணிருக்கலாம். ஆனா அது நான் தான் கண்டுபிடிச்சவங்கள அந்த புகழ், அது நம்ம புகழ்றோம் பாருங்க, அவங்களுக்கு கீழே தான் வச்சிருக்கோம். அதனால அதை புரிஞ்சுக்கிட்டு நான் தான் அப்படின்னு ஒரு ஒருமையா இல்லாம நாம தான் ஒற்றுமையா இருக்கிறது தான் எல்லாருக்குமே சிறப்புன்னு ஏதோ அந்த அடியன் ஒரு மனசுல பட்டதை சொல்றேன், அதை நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. அடுத்தது நம்ம அறிவியல், இந்த உலகத்தை பத்தி பேச வந்தோம்ல, அதுதாங்க அற்புதமான ஒரு ஆயுதத்தை நம்ம தமிழர்கள் நம்ம கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த ஆயுதம் தான் என்னன்னா ஜோதிடம். சில பேருக்கு ஜோதிடம்னாலே ஆஹ் இவன் ஒரு ஏமாத்து கேஸ் போல, இந்த ஜோதிடத்தை உள்ள கொண்டு வரதுக்கு தான் இவன் இப்படிலாம் பண்றான் போல அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உண்மையாலே ஜோதிடம் என்ற ஒரு விஷயம் நீங்க முன்கூட்டியே உங்களை பத்தி அலர்ட்னஸ், முன்கூட்டியே உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு கருவியா இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு ரேடார் வச்சு, சென்சார் வச்சு, அதுக்கு ஒரு இதை வச்சு இப்ப இருக்குள்ள சயின்டிஸ்ட் அதுக்குன்னு ஒரு சேட்டலைட்டை வச்சு பாக்குறாங்க கருவி ரீதியா. அப்ப ஒரு உலகம்னு ஒண்ணு இருக்கு, அந்த ஒரு உலகத்துக்கு மேல சேட்டலைட் வச்சு இப்படி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்கல்ல. அப்ப அந்த காலத்துல ஒண்ணுமே கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்களா? கண்டுபிடிக்கலன்னா எப்படிங்க புஷ்பக விமானம் பறக்கும், ஆஹ் விஜய் அம்பு வந்து ஆயுதம் அணுகுண்டு மாதிரி வெடிக்கும்? ஏங்க நமக்கு வாய்ச்சது அவ்வளவுதான், அதனால அது பொய்ன்னு ஆயிடாது. நமக்கு தெரியல, நமக்கு தெரியலன்றத விட இயற்கை அதெல்லாம் வேணாண்டா, அதனாலதான் போர் வந்து அழிஞ்சுது, அதெல்லாம் தெரிஞ்சுக்காதன்னு அமுக்கி வச்சிருக்கு. இன்னும் ஒரு ஆயிரம் காலகட்ட வருஷம் என் உலகத்தை விடுங்கடா, இருக்கிறத வச்சு வாழ்ந்துட்டு போங்கடான்னு சொல்லுது, சொல்லாம சொல்லுது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, மறுபடியும் அதுக்குள்ளதான் போய் இதை கண்டுபிடிப்பேன், அதை கண்டுபிடிப்பேன், உலகத்தை அழிப்பேன், மறுபடியும் புதுசா பிறப்பேன் அப்படின்னு வந்துகிட்டு வந்துட்டு போய்கிட்டு இருக்கீங்க. இயற்கை இதை விரும்பல. நீங்க அமைதியா சந்தோஷமா இருக்கிறத பகிர்ந்துகிட்டு வாழணும்னு தான் இயற்கை விரும்புது. அதற்கு முரண்பாடா இருக்கும் போதுதான் அது நம்மளுக்கு பிரச்சனையா ஆகுது. பாத்தீங்களா, எங்கெங்கேயோ போயிட்டு நான் ஜோசியன்ற டாபிக்லேயே வரல.
இதுதாங்க என்னோட கேரக்டர். நான் ஒரு விஷயத்த ஸ்ட்ரெயிட்டா வந்துட்டேன்னா உங்களுக்கும் பிரச்சனை இல்லை, எனக்கும் பிரச்சனை இல்லை. நம்ம அப்படியே சுத்தி வரோமா, அதுதான் ரொம்ப பிரச்சனையா இருக்கு. சரி, நான் ஸ்ட்ரெயிட்டாவே வரேன். என்னன்னா ஜோதிடம். ஜோதிடம்னா அது வேற லெவல் பொக்கிஷங்க. இப்ப இருக்க அறிவாளிகள், அதான் இப்ப இருக்க ஆராய்ச்சியாளர்கள் பாத்தீங்கன்னா, இந்த இது எவ்வளவு உருண்டையா இருக்கு, இது எவ்வளவு தூரம் ஸ்பீட்ல சுத்தி வருது, இது எவ்வளவு விஷயத்த பண்ணுது, ஆஹ் அதான் எவ்வளவு ரொட்டேஷன்ல போகுது, எவ்வளவு தூரம்ல டிராவல் ஆகுது, இப்படின்ற ஒரு கால்குலேஷன் அறிவுல தான் போய்கிட்டு இருக்காங்களே தவிர இதனுடைய தன்மைகள் என்ன, கேரக்டரிஸ்டிக் என்ன, எதுக்காக இது இருக்கு, பூமி இருக்கு, அதுல நம்ம தங்கிட்டு இருக்கோம், மத்ததெல்லாம் ஏன் இருக்குன்ற ஒரு உண்மை புரிதலை சொன்னவங்களையும் கேட்கல, சொல்றவங்களையும் விட மாட்டேங்கிறாங்க. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. ஒரு செடிக்கு ஒரு உயிர் கிடைக்கணும், ஒரு இந்த உலகத்துல ஒரு உயிர் வாழணும், அதுக்கு என்னங்க முக்கியம்? சூரியன் இல்லாம வாழ முடியுமாங்க? அதுதாங்க நான் ஆல்ரெடி நிறைய வீடியோல உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அந்த சூரியனோட ஆஹ் ஒளித்தன்மை இல்லைன்னா இந்த உலகத்துல எந்த உயிராவது தோன்றுமா? அந்த நீர் தத்துவம், அந்த நிலா, அந்த சூரியனோட ஒளி நிலாவில பட்டு அந்த நீரினுடைய ஆஹ் கடலினுடைய நீரை கட்டுப்படுத்தலைன்னா இதுல ஏதாவது ஒரு உயிர் தோன்றுமா? அதுவும் கரெக்டா பாத்தீங்கன்னா அந்த சூரியனுக்கும் நிலாவுக்கும் உண்டான ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து கரெக்டா பூமியை மறைக்கக்கூடியான டிஸ்டன்ஸ்ல இருக்கும். அந்த மாதிரி ஒரு டிஸ்டன்ஸ்ல கால்குலேஷன்ல நம்ம பூமி உருவா அந்த பூமிக்கு நிலா உருவாகும்னா ஏதாவது உயிர் தோன்றி இருக்குமா? இந்த மாதிரி ஏகப்பட்ட நுணுக்கமான கால்குலேஷன் எல்லாமே நம்ம தமிழர்கள் நமக்காக கொடுத்து வச்சுட்டு போயிட்டாங்க. ஏங்க தமிழர்கள்னு சொல்லுவாங்க, தெலுங்கர்கள், எந்த ஒரு கற்களாக கூட இருக்கட்டும், மனிதர்கள்னு வச்சுக்கோமே, அவங்க நமக்காக கொடுத்துட்டாங்க. ஆனா தமிழர்களும் இல்லை, அவங்க தமிழர்கள் தான் நம்புறேன். இருந்தாலும் இது வேற ஏதாவது மொழியினர் பாத்தீங்கன்னா இவங்க மட்டும் தான் கண்டுபிடிச்சாங்கன்னா நீங்க சண்டைக்கு வரக்கூடாது. ஏன் நான் சொல்றேன்னா, இது எல்லா மனிதர்களும் கண்டுபிடிச்சாங்க, மனிதர்கள் மனிதர்களுக்காக கண்டுபிடிச்சாங்க. இப்ப இருக்க மனிதர்களும் மனிதர்களுக்காக கண்டுபிடிக்கிறாங்க. அதை எதுக்கு மத ரீதியா பிரிச்சுக்கிட்டு மொழி ரீதியா பிரிச்சுக்கிட்டு அதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கண்டுபிடிச்ச விஷயத்த நம்ம அப்டேஷன் பண்ணி வச்சிருக்கோம். அதை நம்ம வந்து எலாபரேட் பண்ணுமா இல்லையா? காசு வாங்குறவங்க அவங்க குடும்பத்தை நடத்தணும்னா அவங்களுக்கு இருக்கிற அறிவு வச்சு தாங்க நடத்துவாங்க. அது என்ன அதுல தப்புன்னு எப்படிங்க பாக்குறீங்க? உங்களுக்கு இருக்க அறிவுல நீங்க வந்து ஹெலிகாப்டர் ஓட்டுறீங்க, ஏரோப்ளேன் ஓட்டுறீங்க, அது ரிப்பேர் பண்றீங்க. அவங்களுக்கு என்ன அந்த இயற்கை கொடுத்துருக்கோ அதை வச்சு தாங்க பண்ணுவாங்க. அதுக்கான தெளிவான புரிதல்லாம் நான் உங்களுக்கு வீடியோ கண்டிப்பா போடுவேன். அதுக்கான பதில்லாம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஜோதிடத்துக்கு உண்டான அறிவே தாங்க. ஓ சூரியனோட ஒளி, ஒரு சின்ன சாம்பிள் சொல்றேனே. ஒரு சூரியனோட ஒளி, ஒரு நம்ம ஒரு டார்ச்ல ஒளி அடிக்கிறோங்க, அந்த ஒளி வந்து ஸ்ட்ரைட்டா போறதும் இருக்கு, இன்னொன்னு விரிஞ்சு போறதும் இருக்கு. அந்த விரிஞ்சு போகும்போது நடுவுல ஏதாவது ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அதுல பட்டு ஸ்கேட்டர் ஆகி ஒரு ஆப்ஜெக்ட்ல போய் விழுவுமா நம்ம வைக்கிற ஆப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட்ல? இந்த கான்செப்ட் தாங்க.
சூரியன் இருக்கு, அந்த சூரியனோட ஒளி பட அந்த சூரியனோட ஒளி அந்த நடு மத்தியத்துல இருக்கு. நடு மத்தியத்துல ஒரு சூரியன் டிராவல் ஆகுது, இல்ல ஒரு சில நேரத்துல நிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சூரியனோட ஒளி சூரியனை சுத்தி வரக்கூடிய எல்லா பிளானட்டும் சூரியனை சுத்தி வருதுன்னா இதுங்களுக்கு பவர் இல்லைங்க. அந்த சூரியன்ல காந்த புவியீர்ப்பு விசை இருக்குல்ல, அந்த சூரியன்ல பாத்தீங்கன்னா பிளேட் பிளேட்டா இருக்கும். அந்த பிளேட்ல காந்த புவியீர்ப்பு விசை அதிகமா இருக்கிற விஷயம் கம்மியா இருக்கிற விஷயத்த வச்சுதான் ஆஹ் பூமி இந்த அளவுக்கு வேகத்துல சுத்துது, சனி இந்த அளவுக்கு வேகத்துல சுத்துது. சனி ஏன் கம்மி மெதுவா சுத்துது? அது சூரியனோட மேக்னெட்டிக் ஃபீல்டு கான்டாக்ட்ல பாத்தீங்கன்னா கம்மியா அந்த அந்த ஒரு கான்டாக்ட் தொடர்பு இருக்குல்ல, அது கம்மியா இருக்கு. அந்த தொடர்பு கம்மியா இருக்கவும் தான் சனி கிரகம் மெதுவா சுத்திட்டு வருது. அதுவே வேகமா சுத்தக்கூடிய கிரகம் எது? எது? வேகமா சுத்தக்கூடிய கிரகம் செவ்வாய். செவ்வாயோட கான்டாக்ட் நல்ல வலுவாவே இருக்கு. அப்பனா அந்த சூரியன்ல அந்த செவ்வாயோட மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்லா வலுவா இருக்கு. அதனால அதோட ரொட்டேஷன் ஸ்பீடா சுத்தி வந்துருது. ஆனா சனி கொஞ்சம் தூரமா இருக்கு. அதனாலதான் ஒளித்தன்மையும் மேக்னெட்டிக் ஃபீல்டும் கம்மியா இருக்கனாலதான் சனினாலே எல்லாருக்குமே பயம் வந்துருது. இன்னும் ஏகப்பட்ட நுணுக்கங்கள் நான் சொல்லுவேன். இந்த மாதிரி இந்த கிரகங்கள் ஃபுல்லா சூரியன்ல மேக்னெட் மாதிரி அதனுடைய புவியீர்ப்பு விசையை வாங்கி வச்சுக்கிட்டு தான் அதை ரொட்டேஷன் பண்ணி அந்த ஒளி தத்துவத்தை வாங்கி வச்சுக்கிட்டு தான் அந்த ஒளி எல்லாம் அந்த சூரியன்ல இருந்து பிரதிபலிக்கக்கூடிய எல்லா ஒளியும் ஆஹ் இந்த கோள்கள் மேல பட்டு அந்த கோள்கள்ல இருந்து வர ஒளி எல்லாம் பாத்தீங்கன்னா பூமி மேல பட்டு அதுல ஜனிக்கிற உயிர் தான் நம்ம பூமியால உருவாக்கப்படுற உடம்பாவும் கூடாவும். அதுக்கு செயல்படுறதுக்கு உண்டான ஒரு கரண்ட் வேணும்ல, அது சூரியன் எல்லாத்தையும் மேல சூரியன் தான் அந்த கரண்ட், அந்த உயிர், அந்த உயிரை இயக்கக்கூடிய ஒரு உணர்வுகள் எல்லாம் வேணும்ல. அதெல்லாம் என்ன? காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், இந்த மாதிரி ஏகப்பட்ட உணர்வுகள்லாம் வேணும்ல. அந்த சூரியனோட ஒளியை வாங்கி தான் இது எல்லாமே அதிகமா கொடுக்குது. செவ்வாய் கோபத்தை கொடுக்கறதும், புதன் உங்களை அனுபவ அறிவை கொடுக்கறதும், அதுக்கப்புறம் சூரியன் உங்களுக்கு ஆஹ் அரசாங்கம் மூலமாகவும் உங்க அப்பா மூலமா ஆதாயத்தை கொடுக்கறதும். சூரியன் என்ன பாத்தீங்கன்னா உங்க உலகத்தை குறிக்கும். ஜாதக கட்டத்துல இன்னும் போக உங்களுக்கு தெளிவா சொல்றேன். அதே அப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குரு குரு வந்து உங்க உடல் பருமனை குறிக்கும். இன்னொன்னு உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, இனிப்பு ரொம்ப பிடிக்குமா, குரு வந்து நல்லா வலுவா இருப்பாரு. இப்படி கோள்கள்லாம் இருக்குங்களங்க. சுக்கிரன் வந்து உங்க சுகபோகத்தையும் உங்க மனைவியையும் குறிப்பாங்க. இவ்வளவுதாங்க. இந்த ஒளி தத்துவத்தின்படிதான் உங்களோட வாழ்க்கையே நடக்க போகுதுன்னு அது சொல்லியாச்சு. ஏங்க நம்மளுக்கு எட்டு மணி நேரம் வேலைக்கு நம்மளுக்கு என்னென்ன வேலை செய்யறோம் அந்த ஆராய்ச்சி பண்ணி நம்மளுக்கு வேணுன்ற காசை மாசம் மாசம் போட்டு விடுறாங்கல்ல. அந்த காலத்துல என்னங்க மிஷினு, மனுஷனை மனுஷன் யாருன்னு கண்டுபிடிக்கிறது தாங்க வேலையே. அந்த ஒரு வேலையா தான் பார்த்துட்டு இருந்தாங்க நம்ம முன்னோர்கள். அங்க மேல என்னடா மின்னுது, நட்சத்திரமா? ஆஹ் அந்த நட்சத்திரத்தை என்னடா.
எண்களை கண்டுபிடிச்சாங்க, மொழிகளை கண்டுபிடிக்கும் போது எண்களை கண்டுபிடிச்சாங்க. ஆஹ் அந்த நட்சத்திரத்தை என்னடா என்ன அதிகமா போகுது, எண்களுக்கான எழுத்தை அதிகப்படுத்துறா அப்படின்னு டென் மில்லியன் டென் பில்லியன் இங்கிலீஷ்ல போற மாதிரி நம்ம நம்மளோட தமிழ்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்டது போகும். அதெல்லாம் சொல்லணும்னா எனக்கு நான் அதை தெரிஞ்சுக்கணும், அப்பதான் உங்களுக்கு சொல்ல முடியும். அது வேற விஷயம். அது போ போ உங்களுக்கு எல்லாருமே சொல்றேன், அப்டேட் பண்றேன். அந்த எண்களுக்கே பல விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. இந்த எண்கள்லாம் எதுக்காக இவ்வளவு பெருசாச்சு? அந்த நட்சத்திரத்தை கவுண்ட் பண்றதுக்காக இருக்கலாம், இல்லைன்னா நம்ம ஆளுங்க மண்ணை கூட கவுண்ட் பண்ணிருக்கலாம். யாருக்குங்க சொல்ல முடியும்? நம்ம ஆளுங்க வேற லெவலுங்க இதுல, புரியுதுங்களா? அதனால அவங்கள பத்தி சொன்னா பெருமையா சொல்லிட்டே போகலாம். அப்ப அவங்க வழியில வந்தவங்க நம்ம மட்டும் ஏன் இப்படி இருக்கணும்? நம்மளும் வருவோம். ஆ ஆ இப்ப எதில் விட்டேன்? ம் எதில் விட்டாங்க? ஆ இவ்வளவுதாங்க. இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் தெளிந்த ஒரு, இப்ப சயின்டிஸ்ட்லாம் எப்படி இருக்காங்க அந்த மாதிரிங்க. ஜோதிடம் என்பது ஒரு சயின்டிஸ்ட் மாதிரி. அந்த சயின்டிஸ்ட் நம்மளோட தமிழர் சயின்டிஸ்ட்லாம் கண்டுபிடிச்சி ஒவ்வொரு மனுஷனுடைய டேட்டாவை கலெக்ட் பண்ணி அந்த டேட்டால இருந்து எடுத்து இன்னொன்று வானத்தோட அறிக்கையை எடுத்து வானத்துல இருக்க நட்சத்திர அமைப்பு, கோள்கள் அமைப்பு, இது கோள் எப்பயுமே பிரகாசமா இருக்கிறது நட்சத்திரமாகவும், எப்பயாவது ஒரு வாட்டி பிரகாசமாவது அது சூரியன் நட்சத்திரத்துல இருந்து வந்து ஒளியை வாங்குற கோள்களாகவும் நம்ம ஆளுங்க அழகா கால்குலேட் பண்ணி கணிதத்துல வேற லெவல். ஏங்க ஆரியப்பட்டா தாங்க, நம்ம ஆளுங்க தாங்க ஆரியப்பட்டா. நம்ம ஆளுங்கன்னா இந்த இடத்துல இருந்து கண்டுபிடிச்சவங்க தாங்க ஆரியப்பட்டா. ஜீரோன்னு ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ஜீரோன்னு வந்தது தாங்க எண்கள்லாம். இல்லைன்னா ஜீரோ யூஸ் பண்ணாம நம்ம ஏகப்பட்ட விஷயத்த பண்ணிட்டு இருந்திருப்போம். அப்ப நம்ம எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பாளர். அந்த ஜீரோன்னு ஒரு விஷயம் எப்படிங்க வந்தது? தமிழர்களை பத்தி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, அப்ப உங்களுக்கு தெரியும். நம்ம ஆளுங்க ஏகப்பட்ட ஆஹ் ஏகப்பட்ட ஆராய்ச்சி பண்ணி ஜீரோ எல்லா விஷயத்திலும் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஜீரோனா என்ன? இப்ப வந்து ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, நம்மளோட பீனியல் கிளாண்ட் இருக்குங்க இல்லைங்க, நம்ம மூளையில பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஜீரோன்ற ஒரு அமைப்பு இருக்கும். அந்த ஒரு ஜீரோன்ற அமைப்பை நம்ம ஆளுங்க இதெல்லாம் ஒண்ணுமே இல்லடான்ற ஒரு இதுக்குதான் ஜீரோ. இந்த ஒண்ணுக்கு அப்புறம் பதினொன்னு தான் போட்டுட்டு இருந்தாங்க. இரு அதாவது பத்தொன்பதுக்கு அப்புறம் இருபத்தொன்னுன்னு போயிட்டாங்க. இருபதுன்னு ஒண்ணுமே இல்லை ஒரு காலகட்டத்துல. அதுக்கப்புறம் ஆரியப்பட்டால அந்த ஜீரோன்னு ஒரு விஷயம் வந்தது. அந்த ஜீரோ வச்சுதான் ஏகப்பட்ட விஷயம் அந்த ஜீரோல மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. ஆனா இதெல்லாம் எப்படிங்க வந்தது? ஆஹ் அந்த ஆரியப்பட்டா யாருன்னு போய் பாருங்க, அவங்க எந்த ஊர்ல பிறந்தாங்க எல்லாமே பாருங்க, எல்லாமே நம்ம இந்தியாவுக்கு சம்மந்தப்பட்டவங்களா தான் இருப்பாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட ஆராய்ச்சிகள் பண்ணிட்டு இருந்து பண்ணிட்டு அதெல்லாம் ஏகப்பட்ட விஷயம் மறைக்கப்பட்டிருக்கு, புரியுதுங்களா? அதெல்லாம் அவுத்து விட்டா நம்மளாம் நம்ம வந்து வல்லரசு நாடையே பீட் பண்ற மாதிரி அதெல்லாம் வேற லெவல். ஆட்கள் தான் கம்மியா இருக்கும். அதிகமாகி அந்த ஒரு விஷயத்த பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து இவங்களை பிடிக்கணும் அவங்கள பிடிக்கணும்னு நினைக்க மாட்டோம். நம்ம எல்லாரையும் வாழ வைப்போம். அந்த மாதிரி வாழ வைக்கக்கூடிய தமிழ்நாடுங்க நம்ம தமிழ்நாடு. சும்மா குட்டியா இருக்குன்னு நினைக்காதீங்க. ஒரு காலகட்டத்து தமிழர்கள் வந்து இனப்பெருக்கத்துல பெருசாவங்களோ இல்லையோ, ஆனா கண்டிப்பா மனம் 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 சம்பந்தப்பட்ட நிம்மதி விஷயத்துல, ஆன்மீக விஷயத்துல தமிழர்கள் தான் எல்லாத்தையுமே மாத்தி அமைதியை கொண்டு வர போறவங்கன்னு நான் முழுசா நம்புறேன். ஏன்னா தமிழர்கிட்ட அந்த ஒரு பவர் இருக்கு. அந்த ஒரு பவரை எல்லாருக்கிட்டையும் கொடுத்து மன அமைதிக்கு கொண்டு வந்து ஆன்மீகம்னா என்ன, நீங்க யாருன்ற ஒரு புரிதலை அவங்க கொண்டு வருவாங்க. ஜோதிடத்தோட அறிவு, நீங்க இந்த உலகத்துல வாழ்ற வரைக்கும் ஜோதிடம் கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்படும். அது நீங்களே கூட தெரிஞ்சுக்கலாம் நீங்க. ஆனா உங்களுக்கு தெரியும், நீங்க தெரிஞ்சுக்கணும்னு இயற்கையை அனுமதிக்கணும். அந்த இயற்கையை நீங்க தான் நீங்க அனுமதிச்சு வந்திருக்கணும். அப்பதான் அது புரியும். இல்லைன்னா புரிஞ்சு உங்ககிட்ட காசு கொடுத்து கத்துக்கோங்க, இல்ல காசு கொடுக்காம கத்துக்கோங்க, அதெல்லாம் உங்க விருப்பம். இல்ல அதை நீங்களே போய் கூட கத்துக்கோங்க. காசு கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களுக்காக செலவிடுற நேரத்துக்கு நீங்க கொடுக்குற மரியாதை, அது கொடுக்கலனாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது நம்ம தமிழர்கள் கொண்டு வந்தாங்கன்னா அது ஒருத்தருக்கு பயன்படாது, உலகத்துக்கே பயன்படும். அந்த மாதிரி நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன். இதை நீங்க எல்லாருக்குமே சொல்லி, நீங்க நிறைய விஷயத்த நிறைய பேருக்கு சொல்லி நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குவீங்கன்னு நம்புறேன். தனிப்பட்ட ஒரு நபர் மாறினாலே இந்த உலகமே மாறிடுங்க. இவ்வளவுதாங்க. மாற்றமே என்கிட்ட இருந்து ஆரம்பிச்சிச்சு, இந்த உலகமே மாறிடுச்சுன்னு நான் நம்புறேன். இவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஜோதிடத்தை பத்தி நிறைய சொல்லியாச்சு. இன்னும் ஜோதிடத்தை பத்தி ஏகப்பட்டது உங்களுக்கு சொல்ல போறேன். இன்னொன்னு இந்த பரிவர்த்தனை, சார பரிவர்த்தனை, அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா ஆஹ் இடப்பெயர்ச்சி, அதுக்கப்புறம் அவங்க அந்த கோள்களுடைய தன்மை, இந்த மாதிரி ஜோதிடத்தை பத்தி கூட நான் உங்களுக்கு நிறைய தகவல் நான் சொல்லலான் இருக்கேன். ஏன்னா அதெல்லாம் எனக்கு புரியுது, அதுக்காக. அவ்வளவுதாங்க. உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சது சொல்லிட்டேன். ஆஹ் அறிவியல் அறிவியல் பூர்வமா உங்க கிட்ட கொண்டு வர்றதுக்கு தான் இந்த ஜோதிடம். இந்த ஒளி தத்துவத்தின்படிதான் நம்ம பிறந்திருக்கோம். அது இந்த உலகத்துக்கு உண்டான நம்ம உயிர்கள், நம்ம உயிர் தோன்றதுக்கு காரணமே அந்த ஒளி தத்துவம் தான். அது ஜோதிடத்துல பல ஆராய்ச்சிகள் பண்ணி நமக்குக்காக அழகா இந்த சொலைய வாழைப்பழம் தார கொடுக்குவாங்க. வாழைப்பழத்தையே உரிச்சு கொடுத்துருக்காங்க. அதை வாயில வச்சு சாப்பிட்றதும், அதை வேணான்னு உதாசீனப்படுத்துறதும், நீங்க வேணான்னு தூக்கி போற வாழைப்பழத்தை அது கார்பரேட்காரன் பஞ்சாமிர்தமாக்கி உங்களுக்கே வித்துருவான். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க அது நீங்க அந்த வாழைப்பழத்தை உரிச்சு கொடுக்கும் போதே வாங்கி சாப்பிட்டுருங்க. இல்ல நான் கீழே போடுவேன், நான் பறிக்கிறது தான் நான் சாப்பிடுவேன், நீங்க அப்படி இருந்தீங்க பஞ்சாமிர்தம் தான் உங்களுக்கு மிஞ்சும், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நாங்க வேற வீடியோல பார்ப்போம். இது வரைக்கும் என் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே ஒரு சல்யூட்டு. அப்புறம் இதுக்கப்புறம் நம்ம நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த மற்றவங்களுக்கு ஷேர் பண்றோம். நம்மளோட பெனிஃபிட்லேயே ஷேர் பண்ணுவோம், இல்லைன்னா நம்மளுக்கு பெனிஃபிட் இல்லாம கூட ஷேர் பண்ணுவோம். ஆக மொத்தம் நம்ம ஷேர் பண்ணுவோம், அவ்வளவுதாங்க. இருக்கிற காலகட்டம் வரைக்கும் நமக்கு என்ன தெரிஞ்சுதோ அதை சொல்லி கொடுத்துட்டு நம்ம போய்க்கிட்டே இருக்கணும். வரட்டுமாங்க? பாய்.